மனிதவள மேம்பாட்டுக் கழகமான HRD கோப்பில் நிகழ்ந்ததாக கூறப்படும் நிதி முறைகேடுகள் தொடர்பில் பலரிடம் விசாரணை நடத்தப்படும் என்று மலேசிய லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணையமான MACCயின் மூத்த புலனாய்வு இயக்குநர் டத்தோஸ்ரீ ஹிஷாமுடீன் ஹசீம் நேற்று தெரிவித்தார். இதுவரை எவருக்கும் தாங்கள் அழைப்பாணை கொடுக்கவில்லை என்றும், ஆனாலும் கூடிய விரைவில் பலரிடம் விசாரணை நடத்தப்படும் சாத்தியத்தை நாங்கள் மறுக்கவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். HRD Corp மீது தாங்கள் நடத்தி வரும் விசாரணை தொடர்பில் முக்கிய ஆவணங்களை பெறுவதற்காக மனிதவள அமைச்சுக்கும் HRD Corp நிறுவனத்திற்கும் MACC அதிகாரிகள் நேற்று சென்றனர். ஆவணங்களை கைப்பற்றும் நோக்கத்தில்தான் MACC அதிகாரிகள் அங்கு சோதனையிட்டனர் என்பதை ஹிஷாமுடீன் பின்னர் உறுதிப்படுத்தினார். லஞ்ச ஊழல், அதிகார துஷ்பிரயோகம், நிதி முறைகேடு போன்றவற்றை மையமாக வைத்து MACC விசாரணை நடத்தி வருகிறது என்றும் அவர் குறிப்பிட்டார். பாதுகாப்பு நடவடிக்கைகளின் ஓர் அங்கமாக நாட்டில் உள்ள அனைத்து போலீஸ் நிலையங்களின் வெளி நுழைவாயில்கள் இரவு 10 மணி முதல் மூடப்படும் என்று உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் தெரிவித்துள்ளார். ஜொகூரில் உள்ள உலுத்துராம் போலீஸ் நிலையம் மீது கடந்த மே மாதம் நடத்தப்பட்ட ஒரு தாக்குதலில் 2 போலீஸ்காரர்கள் கொல்லப்பட்ட சம்பவத்திற்கு பிறகு இம்முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாக நாடாளுமன்றத்தில் நேற்று அவர் தெரிவித்தார். தேர்தல் பிரச்சாரத்திற்கு அரசாங்க வசதிகளை தவறாக பயன்படுத்துவது கண்டுபிடிக்கப்பட்டால் சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் சூளுரைத்துள்ளார். வேட்புமனு தொடங்கிய நாளிலிருந்து அரசாங்க எந்திரங்களை பிரச்சாரத்திற்கு பயன்படுத்தக்கூடாது எனும் பெந்தாங் நாடாளுமன்ற உறுப்பினரின் கருத்தை தாமும் ஏற்றுக்கொள்வதாக நாடாளுமன்றத்தில் பிரதமரின் கேள்வி பதில் நேரத்தின் போது அவர் இதனை தெரிவித்தார். தேர்தல் பிரச்சாரத்தில் அரசாங்க வசதிகளை எந்த அமைச்சராவது அல்லது அரசு துறையாவது பயன்படுத்தியதற்கு ஆதாரம் கிடைக்குமானால் அவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று பிரதமர் கூறினார். ஆயினும் ஏற்கனவே அமல்படுத்தப்பட்டுள்ள திட்டங்களின் நீட்சி பற்றி வேட்புமனு தாக்கல் நாளுக்கு முன்பாக ஏதாவது அறிவிப்பு செய்யப்படுமானால் அது தவறல்ல என்று அன்வார் குறிப்பிட்டார். அதிகார துஷ்பிரயோக வழக்கில் தம்மை விடுதலை செய்த உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை நிலைநிறுத்தக் கோரி முன்னாள் பிரதமர் முகைதீன் யாசின் சமர்ப்பித்துள்ள சீராய்வு மனுவை ஏற்றுக்கொள்வதா இல்லையா என்பதை மேல்முறையீட்டு நீதிமன்றம் ஆகஸ்ட் 20ஆம் தேதி அறிவிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு தரப்பினரும் தற்காப்பு தரப்பினரும் தங்கள் வாத தொகுப்புகளில் முக்கிய விவகாரங்களை எழுப்பியிருப்பதால் அதனை ஆராய்வதற்கு போதுமான கால அவகாசம் தேவைப்படுகிறது என்று 5 நீதிபதிகள் அடங்கிய அமர்வுக்கு தலைமை ஏற்றிருந்த ஜஸ்டிஸ் அசீசா நவாவி தெரிவித்துள்ளார். முகைதீன் பிரதமராக இருந்த வேளையில் கடந்த 2021ஆம் ஆண்டு பிப்ரவரி 8ஆம் தேதிக்கும் ஆகஸ்ட் 20ஆம் தேதிக்கும் இடையில் தமது பெர்சாத்து கட்சிக்காக 23 கோடியே 25 லட்சம் வெள்ளியை ஜனா விவாவா திட்டத்தின் வாயிலாக பெறுவதற்கு முயன்றதாக அவர் மீது அதிகார துஷ்பிரயோக குற்றம் சுமத்தப்பட்டது.
சிலாங்கூர் மாநில அரசின் ஏற்பாட்டில் தஞ்சோங் சிப்பாட்டுக்கு செல்லும் வழியில் மீன்பிடி கிராமத்தை ஒட்டிய பத்து லாவுட் கடற்கரையில் ஃபெஸ்டிவல் சிலாங்கூர் விழாக்கோலம் காண உள்ளது. பள்ளி மாணவர்கள், இளைஞர்கள், முதியவர்கள் என அனைவரும் பங்கேற்கும் வகையில் பல்வேறு பிரிவுகளை உள்ளடக்கிய போட்டி நிகழ்ச்சிகளும் கடற்கரை பகுதியில் ஏற்பாடு செய்யப்படவிருப்பதாக ஆட்சிக்குழு உறுப்பினர் ஹஜி ஃபுர்கான் அமான் ஷா தெரிவித்தார். முற்றிலும் இலவசமாக நடைபெறவிருக்கும் இப்போட்டிகளில் வெற்றி பெறுவோருக்கு நிகழ்ச்சியின் இறுதியில் கவர்ச்சிகரமான பரிசுகள் வழங்கப்படும் என்று அவர் கூறினார். ஃபெஸ்டிவல் சிலாங்கூர் விழா நிகழ்ச்சியில் சிறப்பாக நடைபெறவிருக்கும் பாய்மர படகு போட்டி பலரையும் கவர்ந்திழுக்கும் என்பதால் இப்போட்டியில் பங்கேற்க ஆர்வமுடையவர்கள் முன்கூட்டியே பதிவு செய்து கொள்வதோடு அதற்கான வழிமுறைகள், பயிற்சிகளை நேர்த்தியான பயிற்றுநர்கள் மூலம் போட்டியாளர்களுக்கு இலவசமாக வழங்கவிருப்பதாக அவர் தெரிவித்தார். நாட்டில் உள்ள காவல் நிலையங்கள் இரவு 10 மணிக்கு பிரதான நுழைவாயில்களை மூடுமாறு அறிவுறுத்தப்பட்டாலும் அரச மலேசிய காவல்துறை வழக்கம் போல் சேவைகளை வழங்கும் என்று தேசிய போலீஸ் படை தலைவர் தான்ஸ்ரீ ரசாருடின் ஹுசேன் தெரிவித்துள்ளார். பொதுமக்கள் வழக்கம் போல் புகார்கள் மற்றும் அறிக்கைகளை பதிவு செய்யலாம் என்றும் புக்கிட்டமான் நிர்வாகத்துறையிடம் இது தொடர்பான SOP வழங்கப்பட்ட பிறகு அனைத்து காவல் நிலையங்களுக்கும் அறிவுறுத்தல்கள் செயல்படுத்தப்படும் என்றும் அவர் கூறினார். இரவு 10 மணிக்கு மூடும் நடைமுறை தற்போது தொலைதூர அல்லது கிராமப்புறங்களில் உள்ள காவல் நிலையங்களை உள்ளடக்கியது என்று அவர் தெரிவித்தார். தமிழ் மலர் செயலி நம் சமுதாயத்தின் உரிமை குரலாய், உண்மையின் வாசமாய் மக்களுக்காக நாளும் மலர்கிறது தமிழ் மலர் நாளிதழ். சமரசம் இன்றி சத்தியத்தின் பாதையில் வெற்றி நடை போடும் தமிழ் மலரின் இன்னொரு புதிய அத்தியாயமாய் தமிழ் மலர் செயலி இப்போது அறிமுகமாகவிருக்கிறது உங்களுக்காக. மலேசியாவின் ஆகச் சிறந்த தமிழ் ஊடகமாய் உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மலர்கிறது தமிழ் மலர் செயலி. விரைவில் எதிர்பாருங்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.